அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு சுலபமான முறையில் சிறுதானிய வகையை சேர்ந்த சாமையில் எப்படி அடை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துட்டேன். அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து, சின்ன டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ அதே டம்ளரில் துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, இட்லி அரிசி, இது நாளையும் கோபுர அளவில் அளந்து போட்டுக்கலாம். கூட குறைய இருந்தாலும் தப்பு இல்லை, ஆனால் கோபுரமாக இருக்கணும். இப்போ இதை எல்லாம் அளந்து போட்டாச்சு. கோபுர வடிவிலையும் வந்துருச்சு. இப்போ இதையும் இந்த உளுந்தம்பருப்போடையே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதே டம்ளரில் கோபுர அளவில் சாமையை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை தனித்தனியாக ஊற வைக்க தேவையில்லை, ஒன்றாவே ஊற வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை எல்லாத்தையும் கலந்து வர மாதிரி கலந்து விட்டு நல்லா தேய்ச்சி கழுவிக்கிறங்க. இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் திரும்பவும் அதே அரிசியில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து திரும்பவும் ஒரு தடவை அலசி அந்த தண்ணியை ஊற்றிடலாம். ஆக மொத்தம் நான் ரெண்டு தடவை இந்த இதை கழுவிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு மேலேயே தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா ஊறும்போது கொஞ்சம் உபரியாக வரும். நீங்கள் அதிகமாக ஊற வைக்கும்போது பாத்திரத்தை பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. இது அதிகபட்சமாக நாலு மணி நேரம் ஊறினா போதுமானது. இதுதான் கரெக்டானது. இதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா மாவு புளிச்சிரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக இப்போ வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை வலித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரை டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மாவில் இந்த பெருஞ்சீரகத்தை போட்டாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கைப்பிடி அளவுக்கு, அதாவது கொஞ்சமாகவே எடுத்துக்கோங்க, தேங்காய் துருவல், ஒரு டேபிள் ஸ்பூன் தலையை தட்டி தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகாயும் சேர்ப்பேன், அதனால் இந்த அளவு எனக்கு போதுமானது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம். இப்போ இதையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம கல் உப்பு போட்டிருப்போம். இப்போ கொஞ்சமாக இதோடையே சேர்த்தா போதுமானது. இந்த அளவு வதங்கினா போதுமானது. இப்போ இதை இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக இதில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை அதையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும்.
இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ இதனுடைய தேவையான அளவு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஏன்னா நம்ம வந்து கடலைப்பருப்புனா போட்டிருக்கோம், அதனால தான் கொஞ்சமாக தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்தளவு கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நார்மலாக ஊற்றுற மாதிரி ஊற்றிடலாம். இந்த மாவு அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, அடைக்கு மாதிரி கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிருக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து புளிக்க வைக்க தேவையில்லை, நம்ம அப்போவே ஆட்டி அப்போவே செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து வெங்காய சட்னி, கார சட்னி இதெல்லாம் நல்லாயிருக்கும், பொடியும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையான சாமாடை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.